வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து jp பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
என்னோடய யார்டு நம்பருங்க 1042ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. இது வடக்கு சைட்லைங்க, வடக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உடனே கிரையம் பண்ணலாங்க. அந்த மாதிரி வந்துங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி ரெடியாக இருக்குது. மொத்தம் வந்து 2.25 சென்ட்டுலேங்க கட்டிக்கிறாங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ருங்க, தண்ணி தொட்டிங்க, அவுட்டர் பாத்ரூமு, மாடிக்கு போகிற படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பும் இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸ்லேங்க நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. தாராளமாக பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. 70 to 80% வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 6க்கு 10ங்கிற அளவுங்க. நல்லா காம்பேக்டாக எல் டைப்பில் கிரானைட் போட்டு செல்ஃபும் வச்சுருக்காங்க. இது வந்து பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் வித் அட்டாச்சோடு வந்துடும். ஜன்னல் எல்லாமே வந்துங்க மர ஜன்னல் தான் போட்டிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னாங்க 4க்கு 8ங்கிற அளவுலேங்க, வெஸ்டர்ன் டைப்லேங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டைல்ஸ் ஒர்க்கோட, அது வந்து பாத் ஃபிட்டிங்கோட பக்காவாக ஃபினிஷிங்கோட இருக்குது. 100% வந்துங்க வாஸ்து முறைப்படி தான் இருக்குதுங்க. இது இன்னொரு பெட்ரூமுங்க. இது ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு அட்டாச் வந்துடும். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க. இந்த அட்டாச் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ங்கிற அளவுலேயும் இருக்குதுங்க. வாங்க வெளியில் போய் பார்ப்போம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்துங்க ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.